ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு பர்மா நூடுல்ஸ் தான் செய்ய போகிறோம். அந்த நூடுல்ஸோட பேர் வந்து அவுனோ கௌச. தேங்காய் பால் ஊற்றி தான் செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணிடுங்க. பூண்டு, இஞ்சி, காரத்துக்கு தேவையான ஒரு அஞ்சாறு வரமிளகா.
இப்போ இஞ்சி, பூண்டு, வரமிளகா, பெரிய வெங்காயம் ஒன்று எல்லாத்தையும் போட்டு கொரகொரப்பாக நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருவோம். இப்போ அரைச்சி வச்சுருக்க இஞ்சி, பூண்டு, பெரிய வெங்காயம் எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டு வதக்கிடலாம். அந்த கிளிப் வந்து மிஸ் ஆயிடுச்சு.
கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். ரொம்ப சேர்க்க வேண்டாம், ஹாஃப் டீஸ்பூன் சேர்த்தா போதும். ஓகே, இஞ்சி பூண்டு வெங்காயம் வரமிளகாய் எல்லாம் சேர்ந்து இந்த ராஸ்மெல் எல்லாம் போகட்டும். மஞ்சத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் அப்படியே க்யூப் க்யூபாக கட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பெருசு பெருசாக தான் கட் பண்ணி போட்டிருக்கேன். உப்பு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் பூண்டு வரமிளகா இப்போ கட் பண்ணி போட்டிருக்க வெங்காயம் எல்லாம் சேர்ந்து வேகட்டும். இஞ்சி பூண்டு வெங்காயம் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம சிக்கன் சேர்த்துக்க போகிறோம். ஒரு ஹாஃப் கேஜி சிக்கன் எடுத்திருக்கேன். இதை சேர்த்துக்கிறேன். சிக்கன் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இந்த டிஷ் வந்து பர்மால ரொம்ப ஃபேமஸ்ஸு. அவங்களோட ட்ரெடிஷ்னல் ஃபுட்டும் இதுதான். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் ரோட் சைட்லாம் நீங்கள் வாங்கி சாப்பிட்ருப்பீங்க. அத்தோ மொஹிங்கா கௌஸ்வை, இதுதான் கௌஸ்வை. நான் இப்போ செய்ய போகிறது தான் கௌஸ்வை. தேங்காய் பால் வச்சு செய்ய போகிறேன். சிக்கன் வேகிறதுக்காக மூடி போட்டு வேக விட்டுருவோம். இப்போ மூடி போட்டு ஒரு நாலு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ சிக்கன் நல்லா வெந்துருச்சு.
இப்போது நான் மூணு டேபிள் ஸ்பூன் வந்து கடலை மாவு எடுத்திருக்கேன். கடலை மாவில் இப்படி தண்ணி சேர்த்து தண்ணி சேர்த்து இப்படி கரைச்சி வச்சிடலாம். இப்போ வடிகட்டி எடுத்து வச்சாச்சு. இந்த வடிகட்டினதை ஒரு பேனில் போட்டு நம்ம அப்படியே களி கிண்டுன மாதிரி கிண்ட போகிறோம். இந்த பேனில் ஊற்றிடலாம். நான்ஸ்டிக் பேனாக இருந்தால் ரொம்பவே நல்லது, கீழே அடி பிடிக்காமல் வரும். கைவிடாமல் அப்படியே கிளறி விட்டுட்டே இருங்க. பாருங்கள், இப்போது கொஞ்சம் கெட்டியாயிட்டே இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம இப்போ வெங்காயம் சிக்கன் எல்லாம் போட்டு வதக்கிட்டு இருக்கோம்ல, இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம கடலை மாவை கரைச்சி வேக வச்சுருந்தோம்ல, இதை சேர்த்துக்க போகிறோம். இப்போ கடலை மாவு சிக்கன் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். இந்த இடத்துல நம்ம தேங்காய் பால் சேர்த்துக்க போகிறோம். ஒரு லிட்டர் தேங்காய் பால் போல் எடுத்திருக்கேன், இதை சேர்த்துக்கிறேன். தேங்காய் பால் வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் எவ்வளோ ஆள் இருக்காங்களோ அந்த அளவுக்கு பார்த்துக்கோங்க. டேஸ்ட்டுக்கு கொஞ்சமாக சிக்கன் வதங்கும் போதே லைட்டாக சுகர் போட்டுக்கோங்க. சும்மா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சுகர் போட்டுக்கோங்க. ஏன்னா அந்த இடத்துல அஜினோமோட்டோ ஆட் பண்ணுவாங்க. நம்ம அஜினோமோட்டோ ஸ்கிப் பண்ணுறதுக்காக தான் சுகர் ஆட் பண்ணிக்க சொல்கிறேன். இன்னும் நல்லா தண்ணியாக ஆகணும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பட் இன்னும் தண்ணி சேர்க்கணும். இப்போ தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா பெரிய பாத்திரமாக இருந்தால் வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க நீங்கள். ஓகே, ஒரு கொதி வந்தோடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா கொதிக்கட்டும். இந்த இடத்துல வந்து உப்பு போதுமான்னு பார்த்துக்கோங்க. உப்பு செக் பண்ணிக்கோங்க நீங்கள். நான் ஒரு முட்டையை கட் பண்ணி இப்படி சேர்த்துக்க போகிறேன்.
இது வந்து பர்மா ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு. எந்த ஒரு ஃபங்க்ஷன் இருந்தாலுமே இந்த டிஷ் இல்லாமல் இருக்கவே இருக்காதுங்க. கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். கொதிச்சோடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கொதிக்க ஆரம்பிக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணணும் நம்ம. எனக்கு வந்து பாத்திரம் பத்தலைங்கிறதுனால அப்படியே வச்சுருக்கேன். வேறு பாத்திரத்தில் மாற்றி நான் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருவேன். நல்லாவே தண்ணியாக விட்டுருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு சர்வ் பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு என்ன வீடியோ போடலாங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.
இப்போ நூடுல்ஸில் வந்து அந்த குழம்பை ஊற்றி அதில் வந்து சில்லி ஃப்ளேக்ஸு, கொத்தமல்லி இலை, முட்டை, லெமன். லெமன் வந்து எதுக்குன்னா அந்த புளிப்பு தன்மைக்காக லெமன் சேர்த்துக்கிறோம். எல்லாத்தையும் சேர்த்து நம்ம சூப்பாக குடிக்க போகிறோம்.